Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது அருமையான செம்மண் பூமி தார் சாலை முகப்பிலே விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கொடுங்க. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் To கோவை பைபாஸ் விநாயகா மிஷன்ஸுக்கு அடுத்து அமைஞ்சிருக்குங்க இந்த இடம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கூல் இருக்குது, சுற்றிலும் வீடுகள் இருக்குது, அருகில் எல்லாமே வீடுகள் இருக்குது, பக்கத்தில் தோட்டம்லாம் சூப்பராக இருக்குது. அது மாதிரி இங்கே பாருங்க பைபாஸ் தெரியும். இந்த இடத்துல இருந்து பார்த்தோம்னா பைபாஸ்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 600-700 மீட்டர் தொலைவில் தான் இருக்குது. ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது பைபாஸ் பக்கம். பைபாஸ்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 2 மினிட்ஸில் இந்த லேண்டுக்கு வந்துடலாம், ரொம்ப பக்கம். ரெண்டாவது இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா முதலீட்டுக்கு ஏற்ற அருமையான பூமிங்க. இல்லை நம்ம வந்து லேஅவுட்டாக பிரித்து சேல் பண்ணலான்னாலும் சூப்பராக சேல் ஆகிடும். ஏன்னா இது பக்கத்தில் எல்லாமே விநாயகா மிஷன்ஸ் கல்லூரி இருக்குது, விஎஸ்ஏ இருக்குது, அன்னபூரணி மெடிக்கல் காலேஜ் இருக்குது. இதுக்கு அட்ஜாயின்லேயே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கூல் ஒன்று, பெரிய ஸ்கூல் ஒன்று இருக்குது. அது மாதிரி மகுடஞ்சாவடி, காக்காப்பாளையம் எல்லாமே பக்கமாகவே இருக்குது. அதனால் பைபாஸுக்கும் ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், வண்டியெல்லாம் போகிறதெல்லாம் இங்கேருந்து பார்க்கும்போதே தெரியும் பாருங்களேன், ரொம்ப பக்கம். இது வாங்கி நீங்கள் லேஅவுட்டாக பிரித்து விற்றாலும் அருமையான லாபம் கிடைக்குங்க. போக்குவரத்துக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கிறதுனால அருமையான பூமிங்க. சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி இது. நல்ல செம்மண் பூமி. இல்லை வாங்கி நீங்கள் தோட்டமாக அமைச்சிக்கலான்னாலும் அமைச்சிக்கலாங்க. தார் சாலை முகப்பிலே அமைஞ்சிருக்கு பாருங்கள். தார் ரோடு பாயிண்ட்டு அப்படியே ஒரே ஸ்ட்ரைட்டாக செவ்வக வடிவமாக இருக்குங்க. பாருங்கள், இந்த காம்பவுண்டை ஒட்டி ஸ்ட்ரைட்டாக தெரியுது இல்லைங்களா, அப்படியே நேராக செவ்வக வடிவமாக அருமையாக இருக்குது. சென்ட்ரல் அப்படியே ரோடு கொடுத்து ரெண்டு பக்கமும் வீட்டு மனை அமைச்சு சூப்பராக சேல் பண்ணிடலாம். நாங்கள் சைட்டு போய் பார்க்கும் போதே ரெண்டு பேர் வந்துட்டு எங்ககிட்டே விசாரித்தாங்க. எங்களுக்கு ஒரு 5 சென்ட் 10 சென்ட் இந்த மாதிரி பிரித்து தருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதனால் இது வந்து அருமையாக சேல் ஆகிடுங்க. சேலத்துலேருந்தும் ரொம்ப பக்கம், பக்கத்தில் அட்ஜானில் எல்லாமே வீடுகள் இருக்குது. அது மாதிரி நம்ம வந்து இதில் வந்து அழகாக வாங்கி நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா ரூம்ஸ் மாதிரி கட்டி மேன்ஷன் மாதிரி வச்சுட்டோம்னாலும், ஏன்னா பக்கத்தில் எல்லாமே காலேஜ் இருக்கிறதுனால மெடிக்கல் காலேஜ் இந்த மாதிரி நிறைய இருக்கிறதுனால எல்லாம் வாடகைக்கு வந்துடுவாங்க. லா காலேஜ் இருக்குது பக்கத்துலேயே. அதனால் எல்லாம் கல்லூரிகள் நிறைந்த ஏரியா. தார் சாலை முகப்புலேயே பக்கத்தில் வீடுகள், ஸ்கூல் போன்ற அனைத்துமே இருக்கிறதுனால முதலீட்டுக்கும் ஏற்ற சூப்பரான பூமி. இது வாங்கி நீங்கள் லேஅவுட்டை பிரித்தாலும் என்ன போடுறீங்களோ அது மாதிரி ஒரு மடங்கு லாபம் கிடைக்கும். பாருங்கள், நல்ல இடம், சூப்பரான இடம், வாங்கி பயன்படுத்திக்குவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 காப்பில் உள்ள தென்னை மரங்கள் இருக்குது. அது ஒரு ஓரமாக இருக்குது, அதனால் அது பிரச்சனை இல்லை. இந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் இருந்தும் இந்த லேண்டுக்கு போகலாம். அதாவது இந்த லேண்டினுடைய மேற்கு பக்கம் இருந்து ஒரு பாதை வருது, இன்னொன்று பார்த்திங்கனாக்கா தெற்கு பக்கம் இருந்து ஒரு பாதை வருது. அதனால் ரெண்டு பாதை வழியாகவும் ரெண்டு பக்கமே தார் சாலை தாங்க. ரெண்டு பக்கமும் இருந்து இந்த லேண்டுக்கு போகலாம். நல்ல பூமி, வாங்கி பயன்படுத்திக்குவாங்க. அது மாதிரி வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். அருமையான இடம், பார்த்துட்டு ஃபோன் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.